இனிமேல் வராதீங்க நீங்க வீட்டுக்கெல்லாம்.
என்னடா? அம்மா காசு இல்லைம்மான்னு சொல்லிட்டு மா. நகை குத்துனுக்குற.
நீங்க குடிங்க, இந்தாங்க. இதை பஸ் பாருக்கு எதுக்குன்னா வச்சுக்கங்க. இல்லை அழுவாதீங்க, நான் இருக்கிறேன்.
அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுமா. அப்படியா? இப்போ எங்கே இருக்கீங்க? ஆ சரி சரி, அதுக்கா? சரி வாங்க வாங்க, நான் வீட்டில் தாம்மா இருக்கேன். சரி வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க.
கமல.
ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க.
குழந்தை எங்க?
இதோ இருக்கா லலிதா.
லலிதா எங்க?
ஆ ஆ வரேம்மா.
லலிதா வா, அம்மா வந்துருக்காங்க பாரு, வா.
என்ன அத்தை வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க, வரேன். தண்ணி ஏற்றணும்.
நல்லா தான் இருக்கிறோம் நைனா.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கிறோம். நீ எப்படி இருக்கிற?
என்ன நல்லா இருக்கு. என்ன இந்த வெயில்ல காலையிலே வந்திருக்கலாம்ல.
அதான் சொன்னேனே என்ன நைனா ஃபோன் பண்ணி.
இந்தாங்க அத்தை தண்ணி குடிங்க.
ஆ தண்ணி கொடு.
இந்தா இந்த ஆயா போங்க, ஆயா போங்க. ஸ்ரீவாணி ஆயா வந்திருக்காங்களா? இந்தாங்க அத்தை பாப்பா. போ.
ஒடியா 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 நைனா வா, அம்மா வா, அம்மா வந்துடுறா, நானும் வந்துடுறேன்.
ஆ சரி சரி போங்க. ஆயா ஆ தண்ணி வேணுமா? சரி குடிங்க.
வானா லாலா தர வாயா, லாலா தர வா வா லா இதோ நான் லாலா.
ஆயா தண்ணி குடிங்க. ஆயா தண்ணி குடிங்க.
நானா ஆயா நானா?
சரி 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 வாங்க, சரி வாங்க. வாய் என்ன வாங்கி வந்துக்கிறாங்க ஸ்ரீவாணிக்கு?
இதோ நானா இதோ பாரு, இதோ பாரு, உனக்கு என்ன வாங்கி வந்துருக்குறேன் பாரு நைனா.
ஆயா ஸ்ரீவாணிக்கு என்ன வாங்கி வந்துக்கிறாங்க? ஏய் ஏய் ஸ்ரீவாணிக்கு பப்புல வாங்கி வந்திருக்காங்கம்மா.
பாருமா.
ஏய் ஸ்ரீவாணிக்கு பப்பு சி ஒரு பையன் எவ்வளோ பிஸ்கெட் வாங்கி வந்துக்கிறாங்க அத்தை.
நானா ஆயா என்னான்னு கேளு. சரி சரி. ஆ
எனக்கு பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கி வந்துருக்காங்கம்மா.
சி இதோ இதோ.
பிஸ்கெட்டு இது க்ரீம் பிஸ்கெட்டுமா. ஸ்ரீவாணிக்கா? என்ன அத்தை ஃபீஸ் கட்ட காசு கேட்டிருந்தீங்களாமே அவர்கிட்ட?
ஆமாம்மா, அவன்கிட்ட காசுக்கு நைனா காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னேன் நான்.
ஆ. அவர் சொல்லவே இல்லையா எதுவுமே உங்ககிட்ட?
எதுவும் சொல்லியே.
ஐயோ 15,000 ரூபாய் இருந்துச்சு வீட்டில். இப்போதான் 5,000 ரூபாய்க்கு வந்து மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு அம்மா வீட்டில் காசு கேட்டாங்கன்ட்டு அம்மா வீட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன் நான்.
ம்
நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன்ல.
சரி, அதான் இது ஒரு நகை இருக்குதுல்ல, நகை வச்சு அது கொடு லலிதா.
அம்மா வீட்டில் என்னப்பா
நகை இருக்குதுல்ல, நகை வச்சு அது கொடு.
எந்த நகை?
அது போட்டு இருக்கல, அது நகை வச்சு அது.
நான் கொடுக்க மாட்டேன். நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும் அடுத்த வாரம். எங்கள் அம்மா வீட்டில் ஃபங்க்ஷனு நான் போகணும். எனக்கு வேணும் நகை. நான் எப்படி நகை இல்லாத எப்படி போவேன்? என்னாலாம் கொடுக்க முடியாது. நான் அவங்க எதிர்க்கு தான் சொல்லுவேன்.
சரி, அது மோந்திரம் மாதிரி இருக்குதுல்ல, மோந்திரம் மாதிரி வச்சு கொடு.
பா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா நகைங்க தான் போட்டுன்னு போனேன். நகை இல்லாத எந்த ஃபங்க்ஷனுக்கு போவ நீ?
சரி, அம்மா வந்து இந்த மாதிரி கேட்கும் போது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? என்னால கொடுக்க முடியாது. அவங்க படிக்க வைக்கணும்னா அவங்க படிக்க வச்சுக்கலாம். அவரு சம்பாதிக்கல.
படிக்க வச்சுக்க சொல்லு. உன்னால முடிஞ்சா நீ குடு, இல்லைன்னா இல்ல. என்கிட்ட ஏன் ஏன் நகையை ஏன் நீ கேட்க? உன்னால கொடுக்க முடிஞ்சா நீ குடு. அவரு இருக்கிறாருல, மாமா இருக்கிறாருல, அவரு குடுத்துக்க.
ஏன் அவங்க என்ன நம்பி தானேப்பா வராங்க. அவங்களுக்குன்னா வேற பிள்ளைங்களா இருக்கிறாங்க. நான் இருக்கிறது ஒரே புள்ள.
அப்ப உன்னால முடிஞ்சா நீ குத்துக்கப்பா. என் நகையை ஏன் கேக்குற நீ? என் நகையெல்லாம் நான் கொடுக்க முடியாது. இல்ல ஏன் இப்ப அந்த பொண்ணை நான் காலேஜ் படிக்க வைக்கணும்னு அவசியமா? இதுதான் சும்மா அவங்கள ஃபோன் பண்ணி போனு, அதனாலதான் அவங்க ஃபோன் வந்தாலே நான் எடுக்க வேணான்ற உன்னை. எப்ப ஃபோன் பண்ணாலும் இது இல்ல அது இல்ல, இது சொட்டை அது சொட்டை, இதுக்கு காசு வேணும் அதுக்கு காசு வேணும்னு கேட்டுங்கிறாங்க. நம்ம பொண்ணு பெற்று வச்சுக்க நம்ம சம்பாதிக்க வேணாம், வச்சுக்க வேணாம்.
ஏய் என்ன நீ அவங்க முன்னாடி அந்த மாதிரி பேசினு இருக்க?
அவங்க முன்னாடி தான் பேசுவாங்க, பின்னாடியா பேசுவாங்க? முன்னாடி தான் பேசினுக்கிறேன். படிக்க ஏன் படிக்க வைக்கிறாங்க இப்போ? எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? காலேஜ் படிக்க வைக்கணும்னு அவசியமா? எங்கன்னா வேலைக்கு அனுப்ப சொல்லு.
ஏம்மா அப்படி பேசுகிற? இவனை படிக்க வச்சு, இவனை படிக்க வச்சதுனால தான் நல்லா இருக்கிறான். அந்த குழந்தைய படிக்க வச்சு அது எங்கன்னா போகிற இடத்துல நல்லா போயிச்சுக்கும். நாலு இடத்துக்கு போச்சுன்னா, படிச்சிச்சுன்னா, நாலு படி படிச்சிச்சுன்னா எங்கன்னா போகிற இடத்துல வேலைக்கு போவோம்.
அதுக்கு நீங்க படிக்க வைங்க.
ஆ, ஏதோ என் புள்ளன்னு நான் கேட்குறேன், நீ ஏன் அப்படி பேசுகிற?
எங்க கிட்ட தான் காசு, எங்க கிட்ட தான் வந்து கேட்க. என்னது உங்க புள்ள நீங்க கேக்குறீங்க?
ஆ,
எங்களாலாம் கொடுக்க முடியாது. இஷ்டம் இருந்தா நீங்க படிக்க வைங்க, இல்லையாச்சும் எங்கன்னா இட்டுன்னு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுங்க. ஹாஸ்டல்ல படிக்க வைக்கிறாங்க பாருங்க நிறைய பசங்களை, இல்லாதப்பட்ட பசங்களெல்லாம் படிக்க வைக்கிறாங்க, போய் படிக்க வைங்க.
ஏய் என்ன நான் இருக்கிறேன், அந்த பொண்ணு இல்லாத போட்ட பொண்ணு ஹாஸ்டல்ல போய்தான் ஹாஸ்டல்ல போய்.
சும்மா நான் எங்களை வந்து காசு கேட்டுன்னு காசு கேட்டுன்னு இது பண்ணிக்கிறீங்க.
நாங்கள் இருக்கும்போது ஏம்மா என் பொண்ணு ஹாஸ்டலில் சேர்க்கணுன்ற?
அப்ப எங்க கிட்ட காசு கேட்டுன்னு வராதீங்க. இனிமேல் நாங்க தரமாட்டோம். இனிமேல் வராதீங்க நீங்க வீட்டுக்கெல்லாம் காசு கேட்டுன்னு.
என்னடா அது சொல்லியிருந்தா நாங்கள் வராது நின்றுருப்போம்ல. ஆ, ஏன்னா இது மாதிரி சொல்லியிருந்தாம்மா காசு இல்லைம்மான்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் காசு இருக்குதா?
அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
ஆ, மாமியார் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் காசு இருக்குதா உங்களுக்கு?
மாமியார் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் காசு இருக்குதான்ட்டு. குடுப்பேன்னு சொல்லு, குடுப்பேன்னு சொல்லு.
ஆ, மாமியார் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் காசு இருக்குது, கூட பிறந்தவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லையா?
தர முடியாது எங்களால.
நான் ஒன்றும் எதுவும் கேட்கல.
அவரெல்லாம் கொடுக்க முடியாது, எல்லாம் காசெல்லாம் கொடுக்காது.
மாமியார் வீட்டுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு தெரிதானேண்ணா? நான் ஃபோன்லேயே சொல்லியிருந்தேனா இருக்குது இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா நான் வந்திருக்க மாட்டேன்ல, நான் நின்றுட்டு இருப்பேன்ல.
சரி விடுமா, நீ சாப்பிடுங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
என்னத்தா அப்படி பேசுகிறாரு? சாப்பிட்றதுக்கு நிம்மதி இருக்குது. நான் போய் என் வீட்டில் கஞ்சி கூவோ ஏதோ ஒன்று நான் சாப்பிட்டுக்கிறேன் நைனா.
மோ அப்பெல்லாம் சொல்லாதம்மா, சாப்பிட்டு போம்மா நீ.
வாணா நைனா, நான் கிளம்புறேன்.
மோ இருமா, இப்பதான் வந்து அதுக்குள்ளே போயினே இருக்கிற.
வாணா வேணாம், நான் கிளம்புறேன், நான் போயிட்டு வரேன்.
மோ இருமா போவ.
மாமா அத்தை போயிட்டாங்களா?
ஆ இரு இருன்னு சொன்னேன், போயினே இருந்துட்டான்.
உக்காந்து இருங்க, நான் வரேன், வெளியே போயிட்டு வரேன்.
நீ எங்க போயினுக்கிற இப்போ?
எங்கேயும் இல்லை, வரேன் இருங்க. அத்தை அத்தை அத்தை
என்னம்மா ஏன் ஓடாந்துக்கிற?
இல்லைங்க.
என்னத்துக்கு ஓடாந்துக்கிற?
இந்தாங்க இந்தா.
என்னத்துக்குமா?
நீங்க தானே பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னீங்க. அது ஃபீஸ் கட்டிங்க, இந்தாங்க புடிங்க.
நீ தான் என்னன்னா சொன்னியாம்மா, இப்போ நகை குத்துனுக்குற.
நீங்க புடிங்க, இந்தாங்க. இதை பஸ் பார்க்கு எதுக்குன்னா வச்சுக்கங்க. போறப்ப பாப்பாவுக்கு மாமாக்கு எதுனா வாங்கிட்டு போங்க.
Flashback.
அப்பா யார்கிட்ட போன்ல பேசினு இருக்கு? என்னப்பா யார்கிட்ட போன்ல பேசினுக்கீங்க?
அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க.
அத்தையா கொடுங்க.
கட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு தான் வராங்க.
என்ன என்ன போன் பண்ணாங்க? என்ன ஆச்சு? மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது. அத்தைக்கு எதுனா உடம்பு சரியில்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல மாமாக்கு எதுனா உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல பாப்பாக்கு எதுனா முடியலையாமா?
எதுவும் கிடையாது.
அப்ப என்னதான் மூஞ்சி ஏன் இப்படி வச்சுன்னு இருக்க? சொன்னா தானே பயமா இருக்குல்ல.
இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி தங்கச்சிக்கு ஃபீஸ் கட்டணுமா, அதனால் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் காசு இல்லையாப்பா. இப்பதானேப்பா நம்ம எல்லாம் மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போட்டோம் வீட்டுக்கு. சரி செயின் வேணா வச்சு குத்துடலாமா?
உன் வேலையை கொஞ்சம் பார்க்குறியா? உன் வேலை நோ அதை நோ பாரு லலிதா, சும்மா பேசிட்டு.
என்னப்பா செயின் இருக்குல்ல, பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும்ல. இந்த மாசம் இப்ப காலேஜுக்கு போகணும்ல, அவ காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும். என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு அதுக்கு செயின் கொண்டு இருக்கட்டுமா?
மாமாக்கும் வேலை இல்லை. ஆ
நம்மளே பொண்ணு பெற்று வச்சிருக்கோம். இதில் வேற இப்போதானே இப்போ எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், போதும் அவங்களுக்கு பண்ணது.
பா அத்தை மாமா சம்பாதிக்கிறது யாருக்கு? நம்மளுக்கு தானே சம்பாதிக்கிறாங்க அவங்க.
யார் சொன்னது?
நம்ம பொண்ணுக்கு தான் சம்பாதிக்கிறாங்க.
அப்போல்லாம் இல்லை. இப்போ தங்கச்சி வேற இருக்கா, அவளை கட்டி கொடுக்கறதுக்கு நகை போடணும், எல்லாம் போடணும், அதெல்லாம் பார்த்து நிற்பாங்க. நீ கம்முனு இரு.
எவ்வளோ அவங்கள உங்களுக்கு எவ்வளவு செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு பார்த்துருப்பாங்க.
அதெல்லாம் பார்த்ததுக்கெல்லாம் நான் டபுள் மடங்காக பார்த்தாச்சு.
இப்ப அவங்க வந்து என்ன சொல்ல போறீங்க நீங்க?
அதெல்லாம் நான் எனக்கு தெரியாது. நான் இதாக இருப்பேன், நீ பேசிக்கோ. நீ என்ன வேணுமோ நீ பேசிக்கோ.
சரி அவங்கள ஏதோ மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நீ பேசாத, நான் பேசிக்கிறேன். நான் என்ன பேசணுமோ நான் பேசிக்கிறேன்.
ம்.
நீ வந்தோடனே என்னம்மா எப்படிம்மா இருக்க, சரிம்மா பாத்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லு. எதனா மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி திட்டாத, சரியா?
சரி போ, ஏந்து போ, ஏந்து போ. வராங்களாம், எதனா இருந்தா செய். வராங்களா எதனா செய்.
சரி நான் போறேன், இரு நான் போறேன். மாமா அத்தை போயிட்டாங்களா?
ஆ, இரு இருன்னு சொன்னேன், போயினே இருந்துட்டாங்க அவங்க.
நான் கேக்குறேன், அவங்களை இப்படி மனசு கஷ்டப்படுத்தி அனுப்புறது நல்லா இருக்குதா? ஆ அவங்களால தானே நம்ம நல்லா இருக்கிறோம். சொல்லுங்க, என்னை எப்படி பாத்துக்கினாங்க அவங்க குழந்தை பெற்றதுல இருந்து இன்ன வரைக்கும்? ஆ
அது என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுறது, நம்ம கடன் வாங்கியாச்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. நம்மளுக்கோசரம் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க.
இப்போ என்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை, நான் இல்லாதது நான் என்ன பண்ண சொல்றேன்?
இவ்வளவு பெரிய வீட்டை நம்மளுக்கு கட்டி விட்டுட்டு அவங்க வாடகை வீட்டுல போய் இருக்கிறாங்க. அவங்க தலையெழுத்தா? அவங்க வயிறு எரிஞ்சுன்னு போனாங்கன்னா நம்ம நல்லாவே இருக்க மாட்டோம். சரி உக்காந்துன்னு இருங்க, நான் வரேன், வெளியே போயிட்டு வரேன்.
ம். நீ எங்க போய் இப்போ?
எங்கேயும் இல்லை வரேன் இருங்க. அப்பா மூச்சு வாங்குதாங்க வந்து ஓடி வந்தது.
ஐயோ அப்படி பேசுனியாம்மா நீ? அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. நீ அது மாதிரி பேசுனா
நான் பேசலைன்னா நீங்க அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க ஏன் அதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க?
ஆ எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா நீ பேசுனது?
நான் பேசலைன்னா உங்க புள்ள பேசியிருப்பாரு.
ஆ
உங்களை 10 மாசம் நீங்க 10 மாசம் சுமந்து பெத்துக்கிறீங்க. அவர் எவ்வளவு பேச்சு பேசினாரு. அவர்கிட்ட சொல்லாதீங்க நான் நகை குத்தன்ட்டு. சரி அழுவாதீங்க, சரி மனசு கஷ்டப்படாதீங்க, நான் இருக்கிறேன். உங்களுக்கு எதுனா வேணா நான் செய்யறேன். நீங்க ஏன் அழுவுறீங்க?
நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க, வைங்க, அழுவாதீங்க. காசை நகையை பர்ஸ்ல வைங்க. அவரு திட்டிருப்பாரு. அவரு நீங்க ஃபோன் பண்ண உடனே அவரு ஆஹா நீங்க பர்ஸ்ல வைங்க, புடிங்க, பர்ஸை திறங்களேன், வைங்க.
வானாம்மா, அவன் எதுனா சொல்ல போறான். இந்தாம்மா, எடுத்துன்னு
நீங்க ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுங்க. அவளை நல்லா படிச்சாதான் எங்களுக்கு நல்லது. புடிங்க, காசு வைங்க உள்ள.
காசு வேணாம், இந்தாம்மா காசு இருக்குது புடி.
நீங்க வைங்க. போறப்ப குழந்தைக்கு எதுனா நீங்க எதுனா வாங்கின்னு போங்க, மாமாக்கு எதுனா வாங்கின்னு போங்க.
வாண்ணா, காசு இருக்குது.
பஸ் பாருக்கு வச்சுக்கங்க. எது வேணாலும் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவருக்கு பண்ணாதீங்க. அவர் அவ்வளோ சண்டை போட்டாரு, அதுக்கு தான் சொல்றேன். நீ நகை குத்து உங்களுக்கு எது வேணாலும் என்ன கேளுங்க, சரியா?
சரி, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ, அவ எதுவும் சொல்லாத.
நீங்க அந்த மாதிரி மூஞ்ச
நீ அவ்வளோ பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன் வந்தமோன்னு ஆகி போச்சுன்னு.
நான் உங்களை பேசல, நான் உங்களை நம்பி வந்தேன். என்னை நல்லா பாத்துக்கிறீங்க. அவ்வளோ பெரிய வீடை கட்டி விட்டு போய்க்கிறீங்க. நான் எப்படி உங்களை பேசுவேன்? சரி, அதுக்கெல்லாம் மனசு கஷ்டப்படாதீங்க, அழுவாதீங்க. நான் இருக்கிறேன்றேன்ல, அழுவக்கூடாது அதெல்லாம். அவர் அந்த மாதிரி பேசுவாருன்னு தான் நான் இது பண்ண. நீங்க அதெல்லாம் பேசி இது கண்டுக்காதீங்க. அவரு திட்டக்கூடாதுன்னு தான் நான் பேசுறேன். சார் அழுவாதீங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு. நீங்க கவலைப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். அவ்வளோ பெரிய வீடை மாளிகை மாதிரி கட்டி எங்களுக்கு விட்டு போயிட்டு இருக்கிறீங்க. நான் எப்படி உங்களை பேசுவேன்? நான் உங்களை நம்பி தான் வந்தேன், அவரை நம்பி வரல. அழுவாதீங்க, நான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன் உங்களுக்கு. பொண்ணுக்கு பொண்ணா, மருமகளுக்கு மருமகளா நான் இருக்கிறேன். பாப்பாவுக்கு போய் ஃபர்ஸ்ட் ஃபீஸை கட்டுங்க, பாப்பா படிக்க வைங்க, சரியா?
சரி, பாய் நானா. ஆயாக்கு பாய்.
நீங்க வாங்க, வந்து இருந்துட்டு போங்க. வானா இங்க கூட வானா, இங்க வந்தா கூட அவரு டார்ச்சர் பண்ணுவாரு. நான் வரேன், பாப்பா தூக்கின்னு நான் வரேன் அவரை இங்க விட்டு, சரியா? பத்திரமா பாத்துங்க, நான் இருக்கிறேன்.
போயிட்டு வரட்டா?
எது பாத்து நான் எதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க பார்த்தேன்.
ஆ, போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
ம், நான் வரட்டுமா வண்டி ஏற்றி விட?
வேணாம் வேணாம், நான் போய்.
ஆயா பாய் சொல்லு. எதுனா சாப்பிட்டு போங்க, சரியா?
பாய் நானா. ஆ பாய் பாய்.
ஆ, எதுனா சாப்பிட்டு போங்க.
அப்பா கொடுக்குறேன்.
முட்டா கொடுக்குறாளாம்.
முட்டை கொடுக்குறியா? இந்த பக்கம்.